ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. அண்ணலே அனாதியே அனாதிமுன் அனாதியே பெண்ணும் ஆணும் ஒன்றிலோ பிறப்பதற்கு முன்னெலாம் கண்ணில் ஆணின் சுக்கலம் கருவில் ஓங்கும் நாளிலே மண்ணுள்ளோரும் விண்ணுள்ளோரும் வந்தவாறு எங்ஙனே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. அண்டர்கோன் இருப்பிடம் அறிந்து உணர்ந்த ஞானிகாள்
பண்டறிந்த பன்மை தன்மை யாரறிய வல்லரே.
விண்ட வேத பொருளை என்று வேறு கூற வகையிலா கண்ட கோவில் தெய்வமென்று கையெடுப்பதில்லையே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. நெருப்பை மூட்டி நெய்யை விட்டு நித்தம் நித்தம் நீரிலே விருப்பமோடு நீர் குளிக்கும் வேத வாக்கியம் கேளுமின் நெருப்பும் நீரும் உம்முழே நினைத்து கூற வல்லிரே சுருக்கமற்ற சோதியை தொடர்ந்து கூடலாகுமோ. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. பாட்டிலாத பரமனை பரலோகநாதனை நாட்டிலாத நாதனை நாரி பங்கர் பாகனை
கூட்டி மெல்ல வாய்ப்புதைத்து குணுகுணுத்த மந்திரம் வேட்டைக்காரர் குசுகுசுப்பை கூப்பிடாக முடிந்ததே.
ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய.
செய்யதங்கி இளநீர் சேர்ந்த காரணங்கள் போல்.
ஐயம் வந்து என்னுளே புகுந்து கோயில் கொண்டனன் ஐயன் வந்து என்னுள்ளும் புகுந்து கோயில் கொண்ட பின் வையகத்தில் மாந்தர் முன்னும் வாய்த்திறப்பதில்லையே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய.